மாருதியின் தாய் Anjane தேவலோகத்திற்கு செல்ல வேண்டிய கட்டாயத்திற்குள்ளாகிறாள். அவள் வேறு வழியின்றி சென்றும் விடுகிறாள். இனி தொடர்ந்து காண்போம். புஞ்சகஸ்தலா தேவலோகத்திற்கு திரும்ப தயாராகினாள். ஆனால் அதற்கு முன் அவள் பூமியில் பெற்ற நினைவுகள் அனைத்தையும் அழிக்க வேண்டியிருந்தது. அந்த மந்தாகினி நீர் அவளின் உடலையும் ஆன்மாவையும் பரிசுத்தப்படுத்தும் என்பதே நம்பிக்கை. தேவர்கள் அனைவரும் அவளை அந்த நீரை கையில் ஏந்துமாறு கூறுகிறார்கள். அவள் மெதுவாக நீர் வழி நடக்கிறாள். ஆனால் அவள் மனம் அவள் மனம் முழுவதும் அவள் கணவனும் குழந்தையும் தான் இருந்தார்கள். அந்த கணத்தில் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அவள் அந்த நீரை எடுத்தவுடன் பூலோகத்தில் அவர் அவளுக்கு நேர்ந்த நிகழ்வுகளை எல்லாம் அதில் நேரில் காண்கிறாள். அவளது கைகள் நீளமாக மாறியதை காணத் தொடங்கினாள். அவள் தேவர்களிடம், இது ஏன் எனது கை நீளமாக மாறுகிறது என்று கேட்டார். எனக்கு விஷம் அளிக்கப்பட்டுள்ளது என்று கூறுகிறார்கள். ஆனால் அந்த விஷம் அவளை அல்ல, அவள் கருவில் இருக்கும் தெய்வ குழந்தையையே தாக்குவதற்கான ஏற்பாடு எனவும் தெரிவிக்கிறார்கள். அவள் பயத்துடன் நீரை கீழே விட்டுவிட்டு ஓடத் தொடங்கினாள். அவளுக்கு ஒரு எண்ணம் மட்டுமே, என் மகன் ஆபத்தில் இருக்கிறான். அவளின் தெய்வீக சடங்கு நிறுத்தப்பட்டது. ஆனால் அந்த அன்பு நிறைந்த தாயின் இதயத்தை எதுவும் நிறுத்த முடியவில்லை. அதே நேரத்தில் பூமியில் கேசரி தன் விதியுடன் போராடி கொண்டிருந்தான். அஞ்சனாவை இழந்த துன்பம் இன்னும் மனதில் இருந்தது. ஆனால் அவன் ஒரு உறுதி எடுத்திருந்தான். மாருதி எந்த பாசத்தையும் இழக்கக்கூடாது, அவனுக்கு தாயும் தந்தையும் நானே ஆகிறேன் என்று. அந்த உறுதியை அவனை வாழ வைக்கும் சக்தியாக இருந்தது. காலம் முன்னேறியது. அவர்கள் கிஷ்கிந்தாவுக்கு செல்லும் வழியில் ஒரு சேதமடைந்த பாலம் முன் வந்தது. அனைவரும் எச்சரிக்கையுடன் கடக்க தொடங்கினர். ஆனால் விதி ஒரு சிறு தவறை பெரிய பரிசோதனையாக்கியது. பாலம் உடைந்து கேசரியும் குழந்தையும் கீழே விழுந்தனர். அனைவரும் மூச்சை நிறுத்தினர். ஒரு அதிசயம், அந்த சிறு மாருதி ஒரு இலையின் மீது மென்மையாக விழுந்திருந்தான். அனைவரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். ஆனால் வாலியின் கண்களில் கோபமும் குழப்பமும் கலந்தது. அந்த குழந்தையை நீரின் அலை தூரம் இழுத்து சென்றது. அவனை மீட்க கேசரி காட்டு வழியே பாய்ந்தான். அங்கே ஒரு இருண்ட குகை. அதனுள் ஒளிந்திருந்த அரக்கன் அந்த குழந்தையையே நோக்கி வருகிறான். மறுபக்கம் புஞ்சகஸ்தலை பிரம்மதேவரிடம் சென்று, அன்று தங்கள் தவத்தை கலைத்ததற்காக நான் குற்ற உணர்ச்சிக்குள்ளானேன். ஆனால் இன்று ஒரு தாயாய் உங்கள் முன் வந்து நிற்கிறேன். இன்று உங்கள் தவத்தை கலைத்ததில் எனக்கு எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லை. அதோடு அந்த காட்சி முடிகிறது. இந்த பக்கம் இங்கு மாருதியை தேடி கேசரி மற்றும் வாலி அந்த குகைக்குள் நுழைகிறார்கள். அந்த அரக்கர்களும் மாருதியை நெருங்கி கொண்டு இருக்கிறார்கள். இனி மாருதி எவ்வாறு அந்த குகையிலிருந்து தப்பி வருவான் என நாளை காண்போம். இன்றைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க.